நாளைக்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சின்னம்மா அவர்களுடைய பிறந்த நாள், it is 67th பிறந்த நாள், 67ன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அவங்க பொதுக்குழுவில் சொல்லி இப்போ கிட்டத்தட்ட 4 வருஷம் இருக்குது. அவங்களே அவங்க வயசை பொதுக்குழுவில் சொன்னாங்க. ஸோ அது விழாவாக எடுக்க முடியாது. உங்களுக்கு ரீசன் தெரியும். அவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்த வழக்கில் அவர்கள் சிறைவாசம் இருப்பதால் விழாவாக எடுக்க முடியாது. ஆனால் தமிழகம் எங்கும் இருந்து தொண்டர்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோடு நிர்வாகிகள் எதையாவது செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அவங்க வெளியில் வந்த உடனே பின்னாடி ஒரு பெரிய விழாக்கள் எல்லாம் எடுப்போம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அம்மா இருந்தால் நிச்சயமாக அவங்க நாளைய நாளில் அவர்கள் அந்த போயஸ் தோட்டத்திலே அவர்கள் ஆசியை பெற்று வாழ்த்துக்களை பெறுவார்கள். நான் ரொம்ப சொல்ல ஒன்றா துயரத்தில் தான் இருப்பாங்க அவங்க. வந்து தெரியும், எனக்கு தெரியும். ஆனால் எப்பயுமே அக்கா அக்கான்னு சிறையில் கூட உயிரை விட்டு பேசக்கூடிய ஒரு இயல்பான ஒரு சந்திப்பைத்தான், நிகழ்வை தான் நான் பார்க்க முடிகிறது. ஆகவே அவர்கள் வந்து அந்த எடுக்க முடியாமல் போனாலும் இது கோவை ஆகட்டும், இப்போ நான் ஒசூரில் இருக்கேன், கர்நாடகாவிலையும் கட்சி இருக்குது, புதுவையில் இருக்குது, வேறு மாநிலங்களில் இருக்குது, மற்ற எல்லா இடங்களிலும் நாளைய தினம் முடிந்த உதவிகளை அவர்களது பெயரால் அம்மாவினுடைய வாழ்த்து ஆசியோடு உதவிகளை செய்ய வேண்டும் என்ற உன்னத நோக்கோடு பல இடங்களிலே தொண்டர்களும் நிர்வாகிகளும் உதவிகளை செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அது அனைத்து இடங்களிலும் நடைபெறும். இல்லை, இப்போது டிடிவி தினகரன் தான் போகிறாரு, அவர் அண்ணன் போய் பார்க்குறாரு, ஜெயிலில் வராரு. அவர் திவாகரன் வர்றதில்லை, அவங்களும் பார்க்குறதில்ல. ஆகவே என்னை பொறுத்த வரைக்கும் திவாகரன் அவர் கட்சி ஆரம்பித்தது அவருடைய சொந்த முடிவாக இருக்கலாம். அது ஒரு அவசர முடிவாக கூட நான் கருதுகிறேன். ஆகவே அம்மா வெளியில் வந்த பின்னாடி நாங்கள் எல்லாம் ஆர்வமாக அதான் சார் எதிர்பார்க்குறோம், வெளியில் வரட்டும், வந்து அவங்க என்ன டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு we will wait and see that.
Now, what kind of changes you are expecting?
கௌரவ போட்டி காரணமா ஏதாவது?
What kind of changes you are expecting வெளியில வந்ததுக்கு அப்புறம்?
No, my expectation is she never open the mouth kind information. She never தவறி கூட இந்த அரசை பற்றி தப்பாகவும் பேச மாட்டேன்றாங்க, முதலமைச்சர் பற்றி பேச மாட்டேன்றாங்க. மௌனமே அவர்களது நிலைப்பாடாக இருக்கிறது.
ஆனா மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு அவர் தவறா தானே பேசிட்டு இருக்காங்க இப்போ.
இல்லையே, நான் தான் சொன்னேன் உங்களுக்கு, ஜெயக்குமார்ன்ற ஒரு அழகுக்குரிய புறா தலைவர் ஒருவரை விட்டு வேறு யாருமே தவறாக சின்னம்மாவை பேசவில்லை, included honourable chief minister of Tamil Nadu mister Edappadi Palaniswami.
Sir, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியினுடைய தற்போதைய ஆட்சியினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? நீங்க சொல்லுங்க.
இல்லை, பல விஷயங்களில் வந்து இப்போ இந்த தமிழுக்கு வந்து ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணணும் நிலைப்பாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, நேற்று செங்கோட்டையன், மாண்புமிகு அண்ணன் செங்கோட்டையன் எடுத்த முடிவு தவறானது. முதல்ல ஒன்று சொல்கிறார், எங்கள் ஆஃபீஸில் எனக்கு தெரியாமல் சர்க்குலர் போனதுன்னு சொல்கிறாரு. The minister without the knowledge that circular circulated means, I don't know this is capable or incapable, you tell me then. அவரே சொல்கிறார், எனக்கு தெரியாமல் சர்க்குலர் போச்சுன்னா என்ன சார் அர்த்தம்? ஸோ அது போன்ற நிலைப்பாடுகள் தமிழுடைய உரிமைகளை இந்த அரசு விட்டு கொடுக்குமேயானால் தனது கண்களை இழந்தது போல் ஆகிவிடும். ஆகவே தமிழ்மொழி தாய்மொழி நமது கண்ணுக்கு சொந்தமாக கண்ணை போல காக்க வேண்டிய மொழி என்பதை உணர வேண்டும். இப்போ ரீசெண்டாக அவர் வந்து இது சொல்லியிருக்காரு சார், நவம்பர் 1ஆம் தேதி மொழி டிவைட் ஆனது, ஸ்டேட் வாரிஸ் மொழி வாரியாக பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று சொன்னார். அதை நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன், நான் அதை வரவேற்கிறேன். மற்ற மாநிலங்கள்லாம் நவம்பர் 1 கொண்டாடுறாங்க. அது ஒரு முதல்வர் சொல்லும் பொழுது அது வந்து வெல் அப்ரிஷியேட்டட். அதை அவர் அதை பண்ணணுன்றது என்னுடைய ஆசையும் அதுதான், அது ஒன்றும் தப்பு இல்லை. நல்லது இருந்தால் பாராட்டுவோம். இப்போ என்னுடைய குறை என்ன அவர்கிட்டன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் இருக்குது நீலகிரி, இவ்வளோ நேரம் போயிடலாம். அங்கே நீலகிரி காஷ்மீர் மாதிரி துண்டாடப்பட்டிருக்கிறது, காஷ்மீர் மாதிரி 2-3 இருக்குது. அங்கே வர அமித்ஷா கர்நாடகாவுக்கு வராரு, ஹெலிகாப்டர் பிடிச்சா அரை மணி நேரம் ஆகும். அந்த பெருகில் சென்ன பேர் இந்த உத்தரகாண்ட் காட்டில் போயிட்டு நம்ம பிரதம மந்திரி சின்ன பையன் மாதிரி ஜாலியாக பேரல்ஸோடு போய் அங்கெல்லாம் சுற்றி வர்றாரு. சந்தோஷம், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கார் ஜம்முன்னு ஹீரோ மாதிரி. மோடி போனது சந்தோஷம்தான். ஆனால் நீலகிரி எவ்வளோ நேரம் ஆகிடும், எவ்வளோ பெரிய பாதிப்பு. மலைகளின் ராணியாம் நீலகிரின்னு சொல்லி அந்த பக்கம் வரமாட்டேன்றாங்களே.
முதல்வரையும் சொல்றீங்க, பிரதமரையும் சொல்றீங்களா சார்?
ரெண்டு பேர்த்தையும் சொல்கிறேன், ரெண்டு பேரும் அங்கே போனால் தானே மேடம் பணிகளை அதிகமாக துவக்க முடியும், வேகமாக.
முதல்வர் வந்து
ஆனா எனக்கு பதிலாக தான் நான் துணை முதல்வர் அனுப்பி வைச்சதாகவும் அவரோட அறிக்கை போதுமானதாகவும் முதல்வர் சொல்லியிருக்காரு சார்.
துணை முதல்வர் போயிட்டாராங்க, போயிட்டு வந்துட்டார்.
போயிட்டு.
என்ன இருந்தால் கூட ஒரு முதல்வர் போகும்பொழுது அவருடைய ஃபோர்ஸ் வேகமாக இருக்கும்.
சார், டிடிவி எப்போ போகும்?
டிடிவி அங்கே தான் இவங்க எல்லாம் போனாங்க.
தஞ்சை நீலகிரி.
அங்கே போய் ஏதோ நிவாரணப் பொருட்கள்லாம் கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஆசை அவர் கூட போகணுன்னு தான். அது ஒன்றும் I have no any compromise for that. தஞ்சாவூரில் போய் உட்காந்து 13 நாள் பண்ணி எக்ஸலண்ட்டாக ஒர்க் பண்ணார். அது மாதிரி அங்கேயும் அவர் போனார்னா, அந்த டிடிவி தலைவர் போனார், நிறைய ஹெல்ப் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். ஆகவே அவரும் போக வேண்டும் என்பதுதான் எனது ஆசை.
இப்போ ஆர்கே நகர்ல
ஆரம்பத்துல வந்து.
எவ்வளவோ விமர்சனங்கள் வந்துட்டு வைக்கப்பட்டது.
மன்னார்குடியில் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எப்போ பாரு மன்னார்குடி மாஃபியான்றோம், எல்லாத்தையும் யாரை சொல்கிறோன்னு தெரியல. ஆனால் மன்னார்குடி குடும்பம் என்று சொன்னால் அந்த மன்னார்குடி குடும்பத்தை வைத்து தான் இப்போ நான் not only the TTV Dhinakaran, I mention mister Venkatesh, doctor Venkatesh கொஞ்ச நாள் பதவியில் இருந்தார். இப்போ இந்த விவேக் சீஃபாக இருக்கார். அவங்க தாய் இளவரசி தான் ஜெயிலில் இருக்காங்க. அவங்க கூட தான் சின்னம்மாவும் இருக்காங்க. ஆகவே இந்த குடும்பம் எல்லா விதத்திலும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த இயக்கத்திற்கு உதவிகரமாக இருந்திருக்கிறது. அதனால தான் அம்மாவை விடாம சின்னம்மாவை வச்சிருந்தாங்க கூடயே. கடைசி வரை சின்னம்மா அம்மாவோடு இருந்தது தான் உண்மை.
சார், திவாகரன், அதாவது தினகரன் சாரோட அவங்க.